இந்திய கேப்டன் சூரியகுமார் யாதவை பன்றி என விமர்சித்த முன்னாள் பாகிஸ்தான் வீரர்..வெடித்தது சர்ச்சை! வந்து விழுந்த புது விளக்கம். இந்திய அணியின் நட்சத்திர வீரரும் கேப்டனுமான சூரியகுமார் யாதவை பன்றி என இழிவாக குறிப்பிட்ட பாகிஸ்தான் முன்னாள் வீரர் முகமது யூசுப் தற்போது தனது பேச்சு குறித்த புதிய விளக்கத்தை விளக்கியுள்ளார். சமீபத்தில் பாகிஸ்தானின் சமா டிவியில் நடைபெற்ற விவாத நிகழ்ச்சியில் கைகுலுக்காத சர்ச்சையை மையமாக வைத்து யூசுப், யாதவை பன்றி என பலமுறை அவதூறாக குறிப்பிட்டதோடு, இந்தியா நடுவர்களை கொண்டு வெற்றி பெறுகிறது என்றும், திரைப்பட உலகத்தை விட்டு வெளியே வர முடியவில்லை என்றும் விமர்சனம் செய்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தினார். இதைத் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் யூசுப்பின் பேச்சு கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. இந்த சர்ச்சைக்கு விளக்கம் அளித்த யூசுப், நாட்டிற்காக கருணையுடன் விளையாடும் வீரர்களை நான் மரியாதை குறைவாக குறிப்பிட விரும்பவில்லை. ஆனால் ஷாஹித் அப்ரிடியை நாய் போல குரைக்கிறார் என இர்பான் பதான் விமர்சித்த போது இந்திய ஊடகங்களும் மக்கள் எங்கே போனார்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார். யூசுப் குறிப்பிட்டுள்ள பதானின் பேச்சு ஒரு சமீபத்திய நேர்காணலில் வெளிவந்ததாகவும், அதில் அப்ரிடியின் நடத்தை குறித்து விமர்சிக்கப்பட்டிருந்ததையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது இரட்டை நிலைப்பாடா என்ற கேள்வியையும் யூசுப் நிர்வாணமாக முன்வைத்துள்ளார். பதான் அந்த நேர்காணலில், 2026ஆம் ஆண்டு பாகிஸ்தான் சுற்றுப்பயணத்தின் போது அப்ரிடி விமானத்தில் அவரை மீறி மோசமாக நடந்து கொண்டதாக கூறியதோடு, அதை வீர விமர்சனத்துடன் அவர் நாய் இறைச்சி சாப்பிட்டிருப்பார் போல குரைக்கிறார் என கூறியதாகவும் விளக்கம் அளித்திருந்தார். இது குறித்து யூசுப், இந்திய வீரர்களின் விமர்சனம் உச்சமாக வரவேற்கப்பட்ட போது, பாகிஸ்தானை சேர்ந்தவர் பேசும்போது ஏன் விமர்சிக்கப்படுகிறார் என்ற கோணத்தில் தனது ஆவேசமான விளக்கத்தை எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ளார். தற்போது இது இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியே புதிய விவாதத்தை உருவாக்கி வருகிறது.